இன்றைய நிகழ்ச்சியில் என்னோடு இருப்பதற்காக நன்றி. நீங்கள் இந்த செய்தியை கேட்கும்படி காத்திருப்பதற்காக நான் மெய்யாகவே சந்தோஷப்படுகிறேன். ஏனென்றால் உங்கள் வாழ்க்கையை மாற்ற இந்த தேவனுடைய வார்த்தைக்கு வல்லமை உண்டென்று நான் நம்புகிறேன். தேவன் நம்மை குறித்து சொல்வதை நாம் நம்ப வேண்டும், மக்கள் நம்மை குறித்து சொல்வதை அல்ல. செய்தி முடியும் வரை காத்திருங்கள். இந்த செய்தி ஒமஹா நெப்ரஸ்காவில் பிரசங்கிக்கப்பட்டது. நீங்கள் நீங்களாக இருக்க வேண்டியதன் அவசியம். இன்று உங்களில் சிலர் நீங்களாக உங்களை அணைத்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் சொல்ல வேண்டியது இதுதான்: தரையில் ஒரு கோடு வரைகிறேன், நான் நானாக இருக்கிறேன். அது இதுதான், இப்படித்தான் நான் இருக்கப் போகிறேன். அதை கொண்டு நான் என்ன செய்ய போகிறேன் என்பதை பாருங்கள், இயேசுவின் நாமத்தினால். சில மக்கள் எதையும் வேகமாக கற்றுக்கொண்டு வேகமாக செய்கிறார்கள். சிலருக்கு அதிக நேரம் பிடிக்கிறது, ஆனால் கற்றுக்கொண்ட பின் அப்படியே செய்வார்கள். சிலர் காரியங்களை விவரமாக அறிந்து கொள்வார்கள், சிலர் அறிந்து கொள்ளவே மாட்டார்கள். நான் எப்போதும் யோசிக்கிறேன், தியானிக்கிறேன், அதன் மூலம் பிரசங்கிக்கிறேன். நாங்கள் வீதியில் கார் ஓட்டி கொண்டிருப்போம். தேவ் சொல்வார், எதுவாக இருந்தாலும் அங்க பார், மரத்தில் ஒரு பூனை, இல்லை வேற ஏதாவது சொல்லி அவர் எப்போதும் சிரித்துக் கொண்டே இருப்பார். அந்த நேரத்திற்கு சொல்லும் அந்த விஷயங்களை கடைசியில் அவர் மறந்து போய்விடுவார். நானும் போய்விடுவேன். ஒரு தங்கும் விடுதிக்கு போவோம். அவர் சொல்வார், நாம் இங்கே சாப்பிட்ட ஞாபகம் இருக்கா? நான் இதை சாப்பிட்டேன், நீ அதை சாப்பிட்ட, நம்மோடு வந்த நபர் இவர்தான். நான் அதெல்லாம் மறந்தே போயிட்டேன் என்பேன். நாம் எல்லோரும் ஒரே விதமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அநேக ஆண்டுகள் என்னை நானே கஷ்டப்படுத்தினேன். அது கொடுமையானது. ஏனென்றால் நான் மற்றவர்களைப் போல இருக்க விரும்பினேன். நான் எப்படி இருந்தேனோ அதை நான் விரும்பவில்லை. எத்தனை பேர் இவ்விதமாக கஷ்டப்படுகிறீர்கள்? நான் என் இஷ்டம் போல இருக்க விரும்பினேன். அவர் பொறுமையுடன் இருப்பார். எல்லாவற்றுக்கும் தேவனிடம் பதில் இருக்கும். அவர் சொல்வார், உங்கள் கவலைகளை வைத்து விடுங்கள். அடுத்து இவருக்கு பிடித்த வார்த்தை, நாங்க பார்த்துக்கிறோம், நீங்க கவலைப்படாதீங்க. எங்கோ தொங்கிக் கொண்டிருக்கும் சிமினி விளக்கை போல் நான் இருந்தேன்.
அவர் சொன்னார், தேவன் அதை பொறுப்பெடுப்பார். எப்போது தேவன் பொறுப்பெடுப்பார்? எப்படி தேவன் பொறுப்பெடுப்பார்? நான் உட்கார்ந்த அந்த வேதாந்தத்தின் காரியத்தை தெளிவுபடுத்தவும் காரணத்தை அறிந்து கொள்ளவும் விரும்பினேன். மெய்யாகவே தேவன் அநேக காரியங்களுக்கு விடுதலை கொடுத்திருக்கிறார். ஆனால் அதற்காக அவரை பார்த்து கோபப்பட்டிருக்கிறேன். ஏனென்றால் அவர் அமைதியாக இருப்பார். நான் என் போதகர் மனைவியைப் போல இருக்க விரும்பினேன். அவள் நேர்த்தியானவள், சிறியவள், நேசிக்கக்கூடியவள், கிருபையின் வரம் பெற்றவள். அவர்கள் மக்களுக்கு ஆலோசனை கொடுப்பார்கள். சொல்வார்கள், ஆ ஆ ஆ கொஞ்சம் கூட சொல்லுங்க, இன்னும் கொஞ்சம் பேசுவோம். ஆ. மக்கள் என்னிடம் வரும்போது நான் அவர்களை பார்ப்பேன். அவர்கள் இரண்டு நிமிடம் பேசுவார்கள். அதிலிருந்தே அவர்களுடைய பிரச்சனைகளை நான் அறிந்து கொள்வேன். நான் சொல்வேன், நீங்கள் வீட்டுக்கு போய் இவ்விதமாக செய்யுங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த மக்களில் ஒருவளாக நான் இருக்கிறேன். என் இருதயம் உடைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே தான் இவ்விதம் போதிக்கிறேன். அதை வைத்து நடனமாடி ஆட்டம் போட எனக்கு விருப்பம் இல்லை. உங்களுக்கு சில சத்தியத்தை வெளிப்படுத்த குறிப்பிட்ட நேரத்தை எடுத்துக்கொள்கிறேன். அலங்கரித்துக் கொள்ள எனக்கு நேரம் கிடையாது. ஹல்லேலூயா. அது அப்படியாகவே இருக்கிறது. உண்மையை வேறு விதமாக விவரிக்க முடியாது. நான் கோபமானவள், நான் ஒழுக்கமற்றவள் என்று யோசித்தேன். இறுதியில் நான் கண்டுபிடித்தது, தேவன் என்னை இவ்விதமாகத்தான் உருவாக்கியிருக்கிறார். நான் முன்னுக்கே வர முடியாது என்பதல்ல, நாம் ஆவியின் கனிகளை பெற்றுக்கொள்ள தேவையில்லை என்பதில்லை. தேவன் நம்மை சுற்றிலும் உள்ளவர்களை உதாரணமாக வைத்திருக்கிறார். சில சமயம் நான் சந்தோஷமாக இருக்கிறேன். ஏனென்றால் இத்தனை வருடங்களாக நான் ஊழியம் செய்து கொண்டிருப்பதால். எப்போதும் என் வாழ்க்கையில் ஒன்று உண்டு, என் அருகில் இருப்பவர் மெய்யாகவே மிகவும் நேர்த்தியானவர். ஒரு நல்ல மனிதரை விட்டு செல்லும் போது ஏதோ நடக்கிறது. அவர்கள் மீண்டும் என் வாழ்க்கையில் வருவதில்லை. தேவன் வேறு ஒரு நல்ல நபரை அனுப்புகிறார். எனக்கு ஒரு புது தோழி உண்டு. என்னுடன் பிரயாணம் செய்பவர். இருபது ஆண்டுகளாக இவரை நான் அறிந்தேன். அவள் இங்கே இந்த வார இறுதியில் வரவில்லை. ஆனால் அவள் மிக அழகானவள். அவளுடைய அழகினாலே நான் மயங்கிய நேரம் உண்டு. நான் சுற்றி வந்து அழகுள்ளவளாக காட்ட முயன்றதுண்டு. மக்கள் என்னை பார்த்து சொல்வதுண்டு, உனக்கு என்ன ஆச்சு?
அந்த மனிதர்கள் சுற்றி இருப்பதால் என்ன நடந்தது? அவர்கள் இனிமேல் ஒருபோதும் என்னை தாழ்த்த முடியாது. அவர்கள் நான் அன்புடன் சிறிது நேர்த்தியாய் இருக்க நினைப்பூட்டுகின்றார்கள். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? உங்கள் வாழ்க்கையில் அநேக மக்களோடு இருப்பது அவர்களோடு ஒப்பிட்டு பார்க்கும்படியாக அல்ல. நீங்கள் நன்மை அடையும்படி சில காரியங்கள் அவர்களிடம் உண்டு. நீங்கள் அவர்களைப் போல நல்லவராக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நீங்கள் அவ்விதமாக இருக்க ஞாபகப்படுத்திக் கொண்டே இருக்கும். காரியங்களை சரியாக செய்வதில் தேவ் தேறியவர். அவற்றை குறித்து அவர் கவலைப்படுவதில்லை. அடிக்கடி அவர் சொல்வது, சமாதானமாக இரு, சும்மா சமாதானமாக இரு. உங்கள் வாழ்க்கையில் மற்றவர்கள் உங்களைப் போல இராததால் நீங்கள் அவர்கள் மேல் கோபப்படுவதை விட்டுவிடுங்கள். நாம் அவர்களைப் போல இல்லாத போது நம்மை போல் இருக்கும்படியாக அவர்களை மாற்றுவதற்கு நாம் ஏன் முயற்சிக்கிறோம்? ஏனென்றால் அவர்கள் நம்மை அவர்களைப் போல மாற்ற முயற்சிக்காததால். ஆமென். நீங்கள் நீங்களாகவே இருக்க வேண்டும். நான் என் போதகர் மனைவியைப் போல இருக்க முயன்றேன். என் பக்கத்து வீட்டுக்காரரைப் போல இருக்க முயற்சித்தேன். அவர்கள் மிஸ் ஆர்ட்ஸ் கிராஃப்ட்ஸ் ஆவார்கள். அவர்கள் அறுவடையை குவித்திருக்கிறார்கள். நானும் அந்த அறுவடையை இன்னும் தொடங்கவே இல்லை. அவர்களுக்கு ஒரு தோட்டம் உண்டு. அதில் தக்காளி வளர்க்கிறார்கள். தக்காளி பழங்களை சேர்க்கிறார்கள். அவர்களுடைய குடும்பம் முழுவதற்கும் கொடுக்கிறார்கள். தங்களுக்கு சொந்தமான தொங்கும் தோட்டத்தை வைத்திருக்கிறார்கள். அதில் அழகிய சுவரொட்டிகள் உண்டு. வண்ணம் பூசி இருக்கிறார்கள். பிசாசு அதை அழித்துவிட வேண்டும் என்று நான் நினைத்தேன். பொறாமை. ஹல்லேலூயா. ஆனால் என்ன தெரியுமா? மற்றவர்களைப் போல் உங்களால் ஆக முடியாது என்று நீங்கள் அறிந்து கொள்ளாவிட்டால் நீங்கள் ராஜாவாக ஆக முடியாது. தான் வேறு ஒருவரைப் போல் இருக்க முடியாது என்பதை தாவீது அறியாதிருந்தால் அவன் ராஜாவாக மாறியிருக்க முடியாது. அவன் அங்கே போய் இருந்தபோது சவுலின் கவசத்தோடு கோலியாத்தை சண்டை செய்திருந்தால் அவனுடைய ஆடைகள் அவனுக்கு கஷ்டத்தை கொடுத்திருக்கும். அவன் ராஜாவாக ஆயிருக்க முடியாது. நான் நினைக்கிறேன் உங்களில் அநேகர் டிவியை பார்க்கின்ற மக்கள் உங்களுடைய பலனை பெறாதபடி இழந்து விடுகிறீர்கள். ஏன் என்று கேட்டால் நீங்கள் இருக்க வேண்டிய விதத்தில் இராமல் வேறு விதமாக இருக்க அவசரப்படுகிறீர்கள். மற்றவர்களை பார்ப்பதனால் நீங்கள் தகுதியற்றவர்களாக கருதுகின்றீர்கள். அல்லது மக்கள் உங்களை குறித்து சொன்னது உங்களை குத்தி இருக்கக்கூடும். அவர்கள் சொன்னதை நீங்கள் நம்புகின்றீர்கள். நீங்கள் தேவன் உங்களை குறித்து சொல்வதை நம்ப வேண்டும், மக்கள் உங்களை குறித்து சொல்வதை அல்ல. உங்களை குறித்து தேவன் என்ன சொல்கிறார் என்று சொல்கிறேன். நாம் சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பதுக்கு போவோம். ஆகவே நாம் மாறக்கூடாது என்பது பொருள் அல்ல என்று நீங்கள் அறிந்து கொள்ளலாம். நாம் மாற்றப்பட வேண்டும் என்பது அவசியம் என்பதை பற்றியும் பேசவில்லை. நாம் எல்லோருமே மாற வேண்டியவர்கள். நமக்கு சரி செய்ய வேண்டியது அவசியம். நாம் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். மகிமையின் மேல் மகிமை, மேலும் மகிமை அடையும்படி தேவன் நம்மை மாற்றுகிறார். நாம் தேவனோடு இணைந்து செயல்படுவோம். நம்முடைய பழக்க வழக்கம் மாறுவதை காணலாம். அப்படியாக நாம் இருக்கும்படி தேவன் நம்மை உருவாக்கி வைத்துள்ளார். அதுதான் நம் நிலை. நாம் எப்படி சிறந்தவர்களாக இருக்கப் போகிறோம் என்பதை கற்றுக்கொள்ளப் போகின்றோம். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பது மிக நேர்த்தியானது. இங்குள்ளதை காண எத்தனை பேருக்கு விருப்பம்? அதை குறித்து சில நிமிடத்தில் சொல்கிறேன்.
சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பது ஒன்று. ஓ தேவனே, நீர் என்னை சோதித்து முற்றும் முடிய அறிந்திருக்கிறீர். ஓ தேவனே, தேவன் சொல்கிறார் உங்களை அவர் அறிந்திருக்கிறார் என்று. அது ஏதோ பக்கத்து வீட்டுக்காரர் உடனே எனக்கு தெரியும் என்று சொல்வது போல அல்ல. தேவன் உங்களை அறிவார். நான் சொல்கிறேன், தேவன் உங்களை அறிவார். என் உட்காருதலையும் என் எழுந்திருத்தலையும் நீர் அறிந்திருக்கிறீர். என் நினைவுகளை தூரத்தில் இருந்து அறிகிறீர். நான் நடந்தாலும் படுத்திருந்தாலும் என்னை சூழ்ந்திருக்கிறீர். என் வழிகள் எல்லாம் உமக்கு தெரியும். அவ்விதமாக நான் எப்போதும் சொல்வதுண்டு, நீங்கள் செய்வதற்கு முன்பே செய்யப்போவதை அவர் அறிந்திருக்கிறார் என்று. நீங்கள் தேவனுக்கு வினோதமானவர்கள் அல்ல. தேவன் என்னை ஊழியத்திற்கு அழைக்கவில்லை. மூன்று நாட்கள் கழித்து நான் இயேசுவிடம் திரும்பி வந்தபோது பரிசுத்த ஆவியானவர் அழைத்தார். ஓ மனிதா, நாம் இவ்விதமாகத்தான் தவறு செய்கிறோம். இப்படித்தான் சில சமயம் நாம் நடந்து கொள்கிறோம். தேவன் சில சமயம் அழைக்கிறார். ஓ மனிதா, உங்களோட ஐக்கியம் கொள்ள அழைப்பதற்கு முன்பே, நீங்கள் தவறு செய்வதற்கு முன்பே தேவன் அறிந்திருக்கிறார். நீங்கள் தான் பிரச்சனையை ஏற்படுத்துகிறவர்கள். ஆழமான குழியில் இருந்து உங்களை தூக்கி எடுக்க முடியாதபடிக்கு சிறிய கரம் அவருக்கு இல்லை. இயேசுவின் ரத்தம் எல்லாவற்றையும் மூடுகிறது. மூடக்கூடாத எதுவும் இல்லை. ஆமென், ஹல்லேலூயா. என் நாவில் சொல் பிறவாததற்கு முன்னே இதோ கர்த்தாவே, அதையெல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர். நீங்கள் சொல்லப்போவதையெல்லாம் தேவன் அறிந்திருக்கிறார். நீங்கள் செய்யப்போகும் எல்லாவற்றையும், நீங்கள் எடுக்கப் போகும் எல்லா தீர்மானங்களையும். வசனம் பதிமூன்று, நீர் என் உள்ளிந்திரியங்களை கை கொண்டிருக்கிறீர். என் தாயின் கர்ப்பத்தில் என்னை காப்பாற்றினீர். வசனம் பதினான்கு, நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாக உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன், உமது கிரியைகள் அதிசயமானவைகள். இப்போது இதை கவனியுங்கள். மூன்று மாதத்திற்கு முன்புதான் பார்த்தேன். அவர் இப்படி சொல்கின்றார், உம்முடைய கிரியைகள் அதிசயமானவைகள். அவர் தம்மை குறித்தே பேசுகிறார். தேவனே, நீர் செய்தது அழகாக உள்ளது. இது தற்செயலாக வந்ததல்ல. இதை ஒரு காரியத்திற்காக செய்தீர். என்னுடைய அழகோடு இதை இணைத்திருக்கிறீர். என் வாழ்க்கையில் ஒரு அழைப்பை வைத்திருக்கிறீர். எனக்கு ஒரு எதிர்காலம் உண்டு. என் கையில் அடையாளத்தை கொடுத்திருக்கிறீர். எனக்கு உடலை கொடுத்திருக்கிறீர். என் கண்களுக்கு வர்ணம் கொடுத்திருக்கிறீர். நான் பேசுவதற்கு சத்தத்தை கொடுத்திருக்கிறீர். எனக்கு சுருட்டையான முடி கொடுத்திருக்கிறீர் அல்லது நேரான முடி, குட்டையான முடி, கருப்பு முடி, பிரவுன் முடி அல்லது சிகப்பு முடி. ஒரு காரணத்தோடு உம்முடைய சொந்த கரம் என்னை உருவாக்கிற்று. என் தாயின் வயிற்றிலிருந்து என்னை எடுத்தீர். உம்முடைய செய்கை உலக அதிசயமானவைகள்.
நான் அதை நேசிக்கிறேன். அதை குறித்து எப்படி பேசலாம்? நான் விதமா இல்லை, அவ்விதமா இல்லை. தாவீது தவறு செய்திருக்கலாம். இங்கே அவர் சொல்கிறார், நீர் மீண்டும் ஒன்று சேர்த்தீர் தேவனே, உமது கையின் கிரியைகள் அதிசயமானவைகள். நான் ஆச்சரியப்படுகிறேன். நம்மில் எத்தனை பேருக்கு தைரியம் உண்டு, திட நம்பிக்கை உண்டு? தாவீது பேசியது போல பேசும் விசுவாசம் உண்டு. உங்களுக்கு விரோதமாக நீங்களே இருப்பதை நிறுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். பரிசுத்தாவியால் நிறைந்தவர்களாய், படகிலிருந்து வெளியே கால் எடுத்து வைக்கக்கூடியவர்களாய், பிசாசு உங்கள் காலின் கீழ் இருப்பதை அறிந்து கொண்டவர்களாய், உங்கள் கண்களை தேவன் மீது வைத்திருந்தால் பாதாளத்தில் இருக்கும் பிசாசாலும் பூமியில் இருக்கும் மனுஷர்களாலும் உங்களை தேவனிடத்திலிருந்து பிரித்துவிட முடியாது. நாம் மக்களை குறித்து அதிகம் அறிந்திருக்க வேண்டும். அவர்கள் என்ன நினைப்பார்கள், என்ன நினைக்க மாட்டார்கள், அவர்கள் என்ன சொல்வார்கள், என்ன சொல்ல மாட்டார்கள், எப்படி பார்ப்பார்கள், எப்படி பார்க்க மாட்டார்கள், அவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று உங்களை அளவிட்டு வைத்திருப்பார்கள். உங்கள் ராஜ்யத்தில் நீங்கள் ராஜாவாக இருக்க முடியாது. சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பது வசனம் பதினைந்து. நான் ஒளிப்பிடத்திலே உண்டாக்கப்பட்டு பூமியின் தாழ்விடங்களிலே விசித்திர வினோதமாய் உருவாக்கப்பட்டேன். என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது. என் அவயங்கள் ஒன்றாகிலும் இல்லாத போதே அவைகள் அனைத்தும் அவைகள் உருவேற்கப்படும் நாட்களும் உமது புஸ்தகத்தில் எழுதியிருந்தது. தேவனே, உமது ஆலோசனைகள் எனக்கு எத்தனை அருமையானவைகள். இப்போது நம்முடைய தாயின் கருவில் எப்படி உருவாக்கினார் என்பதை பற்றி பேசுகிறார். நாம் தேவனோடு தொடர்பு கொள்ளும் போது நமக்குள் நான் என்றும் வெளியே நான் என்றும் இருக்கிறோம். அநேகர் அப்படி இருந்தும் தேவனோடு கூட ஐக்கியம் கொள்ள வரும்போது தங்களை குழப்பிக் கொள்கிறார்கள். தருணத்திற்காக காத்திருப்பவர்கள் அல்லது செய்வதற்கு முன்பாக இயேசுவை ஏற்றுக்கொள்ளும்படி தீர்மானம் எடுத்தவர்கள். ஆனால் அநேகர் தாங்களாகவே முயற்சிக்கின்றார்கள். அநேக நாட்களுக்கு முன்பு கடைசியாக நாம் ஒப்புக்கொண்டோம், விட்டுவிட்டோம். தேவன் தேவனாக இருக்கட்டும். நாம் மறுபடி பிறந்தவுடன் வேறு தோற்றத்தோடு காணப்படுவதில்லை. உடனே நாம் சரியாக நடப்பதும் இல்லை. நீங்கள் மறுபடி பிறக்கும்போது இயேசு பரிசுத்த ஆவியினால் உங்களுக்குள் வாசம் பண்ணுகிறார். ஏனென்றால் அவர் பரிசுத்தராக இருக்கிறார். பரிசுத்தமே இல்லாத இடத்தில் அவர் தங்க முடியாது. ஆகவே அவர் அங்கு தங்கும்படி ஒரு முழுமையான சுத்தம் செய்கிறார்.
ஆகவே அவர் மோசேவுக்கு அக்கினியின் முற்புதரில் காட்சி அளித்த போது மோசேவுக்கு சொன்னார், உன் பாதத்தில் இருந்து பாதரட்சையை கழட்டு, நீ நிற்கிற இந்த பூமி பரிசுத்த பூமி. ஏன் மோசே பாதரட்சையை கழற்ற வேண்டும்? ஏனென்றால் பூமியின் எந்த காரியமும் பூமிக்குரியவைகள், எல்லா மாம்சத்துக்குரியவைகள், மனிதனால் உருவாக்கப்பட்டவைகள். எதுவும் எந்த ஒரு காரியமும் தேவனின் பரிசுத்தத்தோடு இணைக்க முடியாது. நீங்கள் அறிந்து கொண்டாலும் அறிந்து கொள்ளாவிட்டாலும், அதை குறித்த ஞானம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும், நீங்கள் மறுபடி பிறக்கும்போது பரிசுத்தமானீர்கள். எப்போதும் நீங்கள் பரிசுத்தமாக நடவாதிருக்கலாம், ஆனால் தேவன் சொல்கிறார் நீங்கள் பரிசுத்தமானீர்கள். எல்லா நேரங்களிலும் நீங்கள் சரியாக நடக்காமல் இருக்கலாம். தேவன் சொல்கிறார் நீங்கள் சரியாக்கப்பட்டு இருக்கிறீர்கள் என்று. நாம் எப்போதும் ஆவியின் கனியின்படி நடவாதிருக்கலாம். கலாத்தியர் ஐந்து சொல்கிறது, ஆவியானவர் நமக்குள் இருந்தால் ஆவியின் கனியும் நமக்குள் இருக்கும். எனக்கு அன்பு, சந்தோஷம், சமாதானம், பொறுமை, நற்குணம், இரக்கம், தாழ்மை, பண்பு, மனத்தாழ்மை, சுய கட்டுப்பாடு உண்டு. எல்லா விதமான நல்ல காரியங்களும் உங்களுக்கு எப்போதும் உண்டாகும்படி தேவன் அதை விதையாக நீங்கள் மறுபடி பிறக்கும் போது விதைத்து விடுகிறார். ஆனால் நாம் என்ன செய்கின்றோம்? வெளியான மனுஷனுக்கு அதிக கவனம் கொடுக்கின்றோம். மற்ற மக்கள் செய்வது வெளியான மனுஷனுக்கு அதிக கவனம் கொடுக்கின்றார்கள். நாம் கண்களை தேவன் மீது வைத்தால் நமக்குள் என்ன இருக்கிறது என்று அறிந்து கொள்ளலாம். நம்மால் என்ன செய்ய முடியும் என்பதையும் அறிய முடியும். கொஞ்சம் கொஞ்சமாக மகிமையின் மேல் மகிமை அடைய நம்முடைய வாழ்க்கையில் அனுப்பப்பட்ட பரிசுத்த ஆவியானவர் செய்து முடிக்க வேண்டிய பணியாகும். அவர்தான் பரிசுத்தமாக்குதலின் கருவி. பரிசுத்தமாகுதல் என்ற அந்த நேர்த்தியான வேலையை பரிசுத்த ஆவியானவர் பொறுப்பெடுப்பார். உம்முடைய காரியம் அதிசயமானது. ஓ தேவனே, எனக்குள்ளாக ஒரு அதிசயமான காரியம் நடந்தேறி இருக்கிறது. நான் நேர்த்தியாக உருவாக்கப்பட்டேன். சாத்தான் வந்து குழப்பி விட்டான். நீர் உம்முடைய ரத்தத்தை சிந்தினீர், நீர் மீட்டு திரும்ப கொண்டு வந்தீர், எனக்குள்ளாக சுத்தம் செய்தீர், எனக்குள்ளாக வந்து வாசம் செய்கிறீர். இப்போது என் உள்ளான காரியத்தில் நான் தோட்டத்தில் இருந்த ஆதாமை போல் காணப்படுகிறேன். நான் செய்ய வேண்டியது பரிசுத்த ஆவியோடு இணைந்து செயல்பட என் மனதில் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை. என் கோபத்தால், என்னுடைய சுயத்தால் என் சரீரம் முழுவதும் கரைப்படுத்தப்படுகிறது. இதனால் உலகம் வெளிப்படையாக்கப்படுகிறது. உங்களுக்குள்ளாக என்ன நடக்கிறது என்பதை அறியுங்கள். அது ஒரு செயல்பாடு, அது ஒரு பயணம். நம்மை ஏன் மக்கள் நியாயம் தீர்த்து பழியை நம்மேல் சுமத்துகிறார்கள்? ஏனென்றால் அதைத்தான் அவர்கள் பார்க்கிறார்கள். உண்மையில் எனக்கு எதுவும் அவசியம் இல்லை. அது மிக மோசமான நிலை, அப்படித்தானே? ஆம். உண்மையில் நான் வீட்டிலிருந்து அதை கொண்டு வந்திருக்கிறேன். நான் அதை என் வீட்டிலேயே வைத்திருந்தேன்.
என் வீட்டின் ஒரு பாகத்தை இவ்விதமாக அலங்கரித்திருக்கிறேன். காரணத்தோடு தான் நான் அதை செய்திருக்கிறேன். நான் அதை ஒவ்வொரு முறையும் பார்க்கும்போது ஒரு செய்தியை போதிக்கிறது. நான் கண்ணாடியை பார்க்கும்போது இதை காண்கிறேன். தேவன் என்னை பிரசங்கிப்பதற்காக அழைத்தார் என்று சொன்னேன். உலகத்தின் எல்லா இடங்களுக்கும் நான் பிரயாணப்பட்டு போகிறேன், மக்களுக்கு உதவ. மக்கள் இதை பார்த்து பரிகாசம் செய்கிறார்கள். உங்களுக்கு என்ன தெரியும்? இங்கு ஏதோ நடக்கிறது. கவனியுங்கள். அனைவரும் பார்த்தீர்களா? இதுதான் தேவன் சிருஷ்டித்தது. இதைத்தான் சாத்தான் செய்தான். உங்களுக்கு தெரியுமா, இவைகள் எல்லாம் சரியாக செதுக்கப்படும் போது இதுதான் காட்சி அளிக்கும். நாம் நமக்குள்ளாக வெளியான காரியங்களுக்காக செய்யப்படுவது என்ன? கவனியுங்கள். நான் எப்போதும் இந்த காரியத்திற்காக ஆச்சரியப்படுவதுண்டு. அவர்கள் கணக்கியல் செய்பவர்கள். நானும் அப்படித்தான் தேவனே. <laughs> உலகத்தில் ஒரு இடத்தில் ஏதோ மிகவும் நேர்த்தியானதை மறைத்து வைப்பது ஏன்? தங்கத்தை ஏன் குன்றுகளிலும் மலைகளிலும் ஒளித்து வைத்திருக்கின்றீர்? வைரக்கற்கள் மலையில் மறைக்கப்பட்டிருப்பது ஏன்? அதற்காக ஏன் தோண்ட வேண்டும்? அது சாதாரணமாக வெளியே கிடந்தால் நாம் போய் எடுத்துக்கொள்ளலாமே. தேவனை குறித்தும் ஏதோ உண்டு. நல்ல பொருளை அவர் மறைத்து வைத்திருக்கிறார். நீங்கள் அதை எடுத்துக்கொள்ளும்படி தோண்டி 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 ஆழமாக போய் ஆழமாக ஆழமாக ஆழமாக. என்னைக்கும் அப்படித்தான். என்னைக்கு நீங்கள் ஆழ்துளை போட வேண்டும், தண்ணீருக்குள் நீங்கள் துளை போட வேண்டும். நாம் வசதியாக எளிதாக எடுத்துக்கொள்ளும்படி அவைகள் இருக்கக்கூடாதா என்று நான் அறிய விரும்பினேன். அடுத்த முறை யாராவது உங்களை நியாயம் தீர்த்தால் சொல்லுங்கள், எனக்குள் நடந்து கொண்டிருக்கும் காரியங்களில் ஒன்றையும் நீர் அறிந்து கொள்ள முடியாது. என் இருதயத்தை குறித்து உம்மிடத்தில் ஒரு யோசனையும் இல்லை. அவர்கள் இருதயத்தை அறிந்து கொள்ளாமல் அவர்களை நியாயம் தீர்ப்பது எவ்வளவு தவறானது. நான் நம்புவது பாவத்திற்கு நமக்கு நியாயம் தீர்ப்பது அவசியம். இதற்காக இந்த ஆலயத்திலேயே ஏதாவது செய்ய வேண்டும். பவுல் ஆலயத்தை கண்டித்து உணர்த்தினார். ஏனென்றால் அவர்கள் அநேக தீங்கான காரியங்களை அனுமதித்திருந்தார்கள். அதை குறித்து அவர்கள் பொறுப்பெடுக்கவில்லை. மேலும் நியாயம் தீர்ப்பதிலும் புதுப்பித்தலை கொண்டு வருவதிலும் வேறுபாடு இருந்தது. ஆமென். நான் சொல்கிறேன், பவுல் செய்தது போல நாம எந்த காரியத்தையும் செய்ய வேண்டும். அங்கே பவுல் சொன்னது என்ன தெரியுமா? வெளிப்படையாக நீங்கள் என்ன நினைத்தாலும் எனக்கு கவலை இல்லை. நான் உட்கார்ந்து என்னை நியாயம் தீர்க்கப் போவதில்லை. தேவன் என் நியாயாதிபதி. வேறு ஒரு இடத்தில் பவுல் சொல்கிறார், இன்றையிலிருந்து வேறு எந்த மனிதனும் என்னை தொந்தரவு செய்ய வேண்டாம், ஏனென்றால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அடையாளத்தை என் சரீரத்தில் சுமக்கின்றேன்.
நீங்கள் தவறுகிற காரியத்தை சரி செய்து கொள்ள வேண்டும். என்னவென்றால் மக்கள் என்ன நினைக்கிறார்கள், உங்களால் என்ன செய்ய முடியாதது, எந்த வரங்கள் உங்களுக்கு இல்லை, நீங்கள் செய்ய வேண்டியது என்ன என்று உங்களுக்குள் பரிசுத்த ஆவி கிரியை செய்ய அனுமதியுங்கள். நீங்கள் வார்த்தையை ஆழமாய் படிக்க வேண்டும். நீங்கள் தோண்ட வேண்டும். நீங்கள் ஜெபத்தில் ஆழமாய் தரித்திருக்க வேண்டும். இன்னும் கொஞ்சம் வார்த்தைகளை ஆழமாய் படிக்க வேண்டும். இன்னும் கொஞ்சம் ஜெபத்தில் ஆழமாய் தரித்திருக்க வேண்டும். அப்போது மிக சமீபத்தில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனை தொடங்கப் போகிறது. ஒரு திருப்பம், ஒரு திருப்பம், ஒரு திருப்பம், ஒரு திருப்பம், ஒரு திருப்பம், ஒரு திருப்பம், ஒரு திருப்பம். உங்களை மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்ப்பதை நீங்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று மெய்யாகவே உற்சாகப்படுத்துகிறேன். ஆண்டவர் உங்களை படைத்தபடியே ஒரு விலை உயர்ந்த தனிநபராக இருக்க வேண்டும் என்று நீங்கள் தீர்மானம் எடுங்கள். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இது ஒரு நிலையான விசுவாசத்தின் படியாக இருக்கட்டும். ஏனென்றால் உங்கள் வாழ்வில் அநேக நாட்களை மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்த்தே செலவழித்து விட்டீர்கள். இப்படி இருக்கப் போவதில்லை என்று தீர்மானம் செய்யுங்கள். ஏன் தெரியுமா? மற்றவர்களுக்கு உதவுவது போல் உங்களுக்கு ஆண்டவர் உதவுபவர் அல்ல. உங்களை எப்படி உருவாக்கினாரோ அதன்படியே நேசிக்கின்றார். தைரியமாக எந்த ஒரு காரியத்தை செய்யவும், வாழ்வில் உள்ள பயங்களை அகற்றவும், முடிந்தளவு மேன்மையாய் வாழ மெய்யாகவே இது உதவியாக இருக்கும் என்று நம்புகிறேன். இந்த அறிவிப்புகளை பெற்றுக்கொள்ளுங்கள். இன்றே இதனை பெற்றுக்கொள்ள நிச்சயித்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து காத்திருந்து மேலும் சில தகவலை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.